ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நேற்று லைவ் ஸ்ட்ரீமில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ எல்லாருக்குமே ஹாப்பி தீபாவளி நல்வாழ்த்துக்கள் Vijiith View சார்பாக உங்களிடம் வந்து நான் வந்து கேட்டுக்கிறேன். So thank you and thank you for subscribing me. So உங்களுடைய விஷ் எனக்கும் வேணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி என்னுடைய பையனுடைய பிறந்தநாள். ஸோ அதுக்கும் உங்களுடைய விஷ் வேணும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நேற்று இரவு நைட் ஸ்ட்ரீமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்தது. அதில் குறிப்பாக இவனுங்க இன்னும் திருந்தல மாமா அப்படின்ற மாதிரி நமக்கு தோணுது. ஆக்சுவலாக நேற்று நைட்டே நம்ம எபிசோட்லேயே பார்த்துட்டோம். அரோரா வந்து இதை ஜஸ்ட் ஒரு பிஸ்னஸாக தான் நான் பார்க்குறேன் அப்படின்றத ஒரு பிளான் பண்ணான். ஆனால் துஷார் மேலே நம்பிக்கை இருந்துச்சு. விஜய் சேதுபதி சொன்னார், நான் ரொம்ப நம்பின பையன், முகமுடியை போட்டானோடனே வாய் திறக்க முடியல, ஆனால் அவனை இறங்கி அடிச்சானா வேற லெவலில் 1.5 டன் வெயிட் அப்படின்னாரு. அவனும் திருந்தாம தான் இருக்கேன் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அப்புறம் ஆதிரையும் கனியும் பேசின ஒரு விஷயம், வியானா பார்வதி கமருதீன் பேசின விஷயம், ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து நடந்துச்சு. ஒன்று ஒன்றா பார்ப்போம். ஸோ லைக்கு சப்ஸ்கிரைப் மறந்துடாதீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நேற்று இரவு என்ன பிரச்சனை ஆக்சுவலாக எல்லாத்துக்கும் அது குழப்பம் இருந்தது. கமருதீனுக்கும் ஆதிரைக்கும் அரோராக்கும் என்ன பிரச்சனை, அது தெளிவாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும் என்ன வந்து பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஆக்சுவலாக அவங்களுக்குள்ள. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தாட் ப்ராசஸ் தான். அரோரா வந்து கமருதீன் கூட பேசும்போது கமருதீன் வந்து ஃபிளிட் பண்ணுற மாதிரி பேசி, நான் உனக்காக இருக்கேன், நம்ம லவ் கண்டென்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி வச்சிட்டான். எனக்கு யாருமே இல்லை, உன்கிட்ட பேசுகிறப்ப ஜாலியாக இருக்குது எனக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லி வச்சிட்டான். அரோரா வந்து சரி ஓகே நம்ம பண்ணலாம், லவ் கண்டென்ட் பண்ணலாம், ஆனால் நீ யாருக்கிட்டையும் சொல்லாத அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டான். சரி இவ வந்து பார்த்தீங்கன்னா சரி ஆதிரை கிட்ட போய் ஷேர் பண்ணும்போது அரோரா வந்து என்ன பண்ணிட்டா, அந்த விஷயத்த சொல்லிட்டா. இந்த மாதிரி கமருதீன் கூட நான் லவ் கண்டென்ட் பண்ணலான் இருக்கோம், அந்த மாதிரி பிளான் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். எனக்கு ஜென்யூனாக இருந்துச்சு, அவனை லவ் பண்ணிடுவான்னு தோணுது எனக்கு அப்படின்ற மாதிரிலாம், நம்ம ரெண்டு பேரும் கடைசி வரைக்கும் ட்ராவல் பண்ணலான்ற மாதிரிலாம் சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டா. ஆதிரை என்ன பண்ணியிருக்கா, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவ நம்ம கமருதீனை பற்றி நினச்ச விஷயங்கள் எல்லாத்தையும் போட்டு உடச்சிட்டா. அதாவது அவன் பிளே பாய், அவன் வந்து ஒழுக்கம் கிடையாது, அவனுக்கு ரொம்ப கோவம் வரும் அவனுக்கு, அவன்லாம் அதெல்லாம் செட் ஆகாது அப்படின்னு சொல்லி இவ வந்து அவனை பற்றி அவ்வளோ நெகட்டிவ் வந்து பேசியிருக்கா. இது அரோரா வந்து கேட்டுட்டு நம்பலை. ஓகே, இது எப்படியோ வந்து கமருதீனுக்கு தெரிஞ்சிருக்கு. அது அரோரா மூலமாகவோ இல்லை ஏதோ ஒன்று சொல்லியிருக்கா, அந்த மாதிரி ஆதிரை இப்படி சொல்லிட்டான்னு சொல்லிட்டு சொல்லிட்டா. 2 நாள் பேசாமல் இருந்திருக்கா. அப்படி சொன்னவன் என்னடா ஷாக் ஆகிட்டான் அப்படின்ட்டு இவன் எப்படியோ அந்த மேட்டரை வந்து கறந்துருக்கான். கறந்து ஆதிரை கிட்ட ஏன் பிரச்சனை பற்றி எதுக்கு பேசுகிற, நான் அப்படி இருந்தேன் அப்படி இருந்தேன், நீ யார் அப்படிங்கிறதா அந்த சண்டை. ஆதிரை வந்து என்ன சொன்னேன் என்ன சொன்னேன்னு சொன்னால அந்த சண்டை. அப்புறம் அரோரா உள்ளே வந்துட்டு இவ என்கிட்ட சொல்லலை அப்படின்னு சொல்லி சொல்லி ஜஸ்டிஃபை பண்ணிட்டு, ஆனால் இவ சொன்னதெல்லாம் கரெக்ட் ஆயிருச்சு, நீ கத்திட்டு இருக்க, இப்படி கேவலமாக பேசுகிற, எனக்கு நீ வேண்டாம் அப்படின்ற மாதிரி வந்து கையெடுத்து கும்பிட்டுட்டான் கமருதீனை. கமருதீனை வந்து போயிட்டான். அப்போ யார் இங்கே ப்ளே பண்ணியிருக்கா? கமருதீன் அரோரா கூட நம்பி சொன்ன விஷயத்த அரோரா அங்கேருந்து லீக் பண்ணிருச்சு. அரோரா வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி கமருதீன் சொல்லிச்சு, இனிமேல் நீ யார்ட்டையும் சொல்லாத, இந்த மாதிரி ஆதிரை சொன்னா நீ அவர்கிட்ட சொல்லாதன்னு சொல்லி வாங்கிட்டா. அவன் எப்படி சும்மா வருவான் கமருதீன்? இப்படி ஒரு விஷயம் நடக்குதான்னு சொல்லி ஆதிரையை போட்டு பொழந்துட்டான். ஓகேவா? இதில் எல்லாத்துக்கும் ஈக்குவலாக தப்பு இருக்குது. அரோரா வந்து இங்கே சொல்லியிருக்க கூடாது, இங்கே சொல்லி இவங்ககிட்ட ப்ராமிஸ் வாங்கிருக்க கூடாது. எல்லாருமே இங்கே லீக் பண்ணியிருக்காங்க, எல்லாருமேலையும் தப்பு இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதாவது ஆதிரை இவனுடைய பிரச்சனை சொல்லியிருக்க கூடாது, அரோரா இவங்கிட்ட வந்து சொல்லியிருக்க கூடாது, அதை இவன் வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் வந்து இந்த இடத்துல வந்து போட்டு உடச்சிருக்க கூடாது. ஸோ எல்லாருடைய எண்ண ஓட்டங்களும் இங்கே தப்பாக தான் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இப்போ புரியுதா ட்ரையாங்கிள்? இப்போ நீங்கள் லாக் ஆயிருப்பீங்களா? ரைட். இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இவ ஒரு முடிவு எடுத்துட்டா. முடிவு எடுத்துட்டு கமருதீனை பேஸ்டட் அப்படி இப்படின்னு திட்டுறான் அரோரா. திட்டிட்டு அப்படியே உட்காரும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா கெமின்ற நம்ம ஆதிரை இல்லை, அது யார் அது எப்பா ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிறாங்க பேரை. அரோராவும் துஷாரும் உட்காடுறாங்க. ஓகே, ஸோ உட்காரும் பொழுது அரோரா வந்து சொல்லிட்டு இருக்கான், அந்த மாதிரி அவனை எனக்கு பிடிக்கவே இல்லை, அவன் வந்து பேசிகிட்டு இருக்கான், எனக்கு வந்து அவனை அவாய்ட் பண்ண அப்படின்னு சொன்னோடனே துஷார் சொல்கிறான், அவாய்ட் பண்ணலாம் சொல்கிறான், ஆனால் நீ போய் அவன்கிட்ட உட்காந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்க, அது எனக்கு பார்க்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்றான். டேய் என்னடா அது, அப்போ அதுவா இதுவா அப்படின்ற மாதிரி நமக்கே ஒரு ஃபீல் ஆயிடுச்சு, எதை பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி. சரியா? இவங்க இங்கே ரூட் விட்டு இருக்கும்போது துஷார் வந்து ஃபீல் பண்ணி ரெண்டு விஷயம் சொல்கிறான். ஆக்சுவலாக அரோரா என்ன சொல்கிறான்னா, அந்த மாதிரி எனக்கு மெயினாக ஃபோக்கஸ் வந்து பார்த்தோன்னா புகழ் அடையணும், அதை வச்சுட்டு வெளியே போய் நான் சம்பாதிக்கணும், அவ்வளோதான். எனக்கு எல்லாம் மணி தான், நான் இங்கே கேம்லாம் ஆட வரல, எனக்கு எப்படி பேர் போனாலும் பிரச்சனை இல்லை, பேர் மாற்றி நான் வரல, நல்ல பேர் எடுக்கணும்லாம் வரல, துட்டு இருந்தால் வரேன் அப்படின்ற மாதிரி அரோரா சொல்லிட்டா. சரி, அது ஒரு கலிசடை, நம்ம விட்டுறலாம்னு வைங்க. துஷார் என்ன பண்ண போறான் அப்படின்னு நான் வெறி கொண்டு சில்லறை எடுத்துட்டேன், சில்லறை எடுத்து தூக்கி போட போகிறேன். பார்த்தா அவன் என்ன சொல்கிறான், என்னால் உன் கேம் பாதிக்கப்படுதுன்னு சொல்லி அரோரா சொல்கிறான். அதுதான் பாதிக்கப்பட்ட பெண்ண, எனக்கு உங்ககிட்ட பேச கம்ஃபர்டபுளாக இருக்குது, அதனால நான் பேசுகிறேன் அப்படின்றேன். அப்போ இன்னும் நீ பேசிட்டு தான் இருக்க போற. இவ்வளோ தூரம் விஜய் சேதுபதி காரு துப்பியும், இவ்வளோ தூரம் வந்து கேப்டன்ஷிப் ரோஸ்ட் வாங்கியும், இன்னமும் வந்து உனக்கு பலூன் அக்கா தான் கேட்குது. அக்காங்கிற வார்த்தையை தப்பாக யூஸ் பண்ண வச்சிட்டீங்களா படுவாவிகளா அப்படின்ற மாதிரி. இது திருந்தாத ஃப்ரைட் ரைஸு. இந்த ஃப்ரைட் ரைஸு நம்ம பேர் என்ன, துஷார் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரைட் ரைஸ் போடுறது தான் லாய்க்கு, இவன் பேசிக்கே பண்ண மாட்டான், பேச மாட்டான் அப்படிங்கிறது தான் பார்க்க முடியும். வேஸ்ட் ப்ளோ. சரியா? இது ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் ஆதிரையும் கனி செம்ம அட்வைஸ் கொடுத்தாங்க. இந்த மாதிரி ஆதிரை, இங்கே வந்து நீ யாரையும் நம்ப வேண்டாம், நீ இங்கேருந்து வெளியே போன பிறகு தான் நீ யோசிப்ப, ஐயோ நம்ம இப்படி ஆடி இருக்கோமா ஆடி கூடாது, அதனால நீ வந்து ஜாக்கிரதையா இரு, பயங்கரமாக நீ மென்டலாக வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாத, இல்லை வந்து எதாவது பண்ணாத, உன் கேம் ஆடுன்றாங்க. இல்லைங்க எனக்கு FJ தான் அப்படின்றான். என்ன FJ? FJ தான் உன் மேலே ஃபீலிங்ஸே இல்லைன்னு சொல்லி என்கிட்டயே சொல்லிட்டான். அப்புறம் என்ன FJ எஃப்ஜேன்ற? இல்லைக்கா அதெல்லாம் ஓகே, பட் எனக்கு வந்து அவங்ககிட்ட நான் புடவை கட்டினேனா, புடவை கட்டி போய் நின்னேன், எப்படா இருக்குன்னு போய் அதுக்கு எதுவுமே சொல்லக்கா. அப்புறம் நகை போட்டு போய் பார்த்தேன், நகை போட்டு எதுவும் சொல்லக்கா, கனியை கடை கேளுன்ட்டான். சரி அதனால தான் உங்ககிட்ட வந்தேன், திருப்பி நகை போட்டேன், திருப்பி போய் உங்ககிட்ட அவன்கிட்ட கேட்டேன், அவன் இல்லை நீ கனியை கடை கேளுன்ட்டான். சரின்னு சொல்லிட்டு பொட்டு வைக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணி பொட்டு எடுத்து வைக்கல. அப்போ துஷார் கிட்ட கேட்டேன், துஷார் எப்படா இருக்குன்னொடனே அழகா இருக்குக்கா, சூப்பராக இருக்கா, பொட்டு வச்சா அழகா இருக்கும்னா. சரி நான் பொட்டு வச்சுட்டு போய் துஷார்கிட்ட கேட்டேன். அப்புறம் அப்படியே விட்டுட்டேன். அப்போ என்கிட்ட சண்டை வராங்கக்கா, இந்த மாதிரி பொட்டு வச்சு அவன்கிட்ட கேட்குற எதுக்கு, பாசிட்டிவாக இருக்கிற மாதிரி பண்ணுறாங்க்கா. அப்போ சாரி கட்டினா ஜுவல் கட்டினா அப்போல்லாம் வந்து கேட்கலக்கா, பொட்டு வைக்கிறதுக்கு வந்து திடீர்னு வந்து சண்டை போடுறான், திடீர்னு ரெமோவா இருக்காங்க்கா, திடீர்னு அன்னியனா இருக்காங்க்கா, திடீர்னு அம்பியா இருக்காங்க்கா, திடீர்னு எஃப்ஜேவா இருக்காங்க்கா அப்படின்ற மாதிரி சரி அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு கடைசி. இப்போ என்னவா தான் இருக்கான் கடைசி அப்படின்ற மாதிரி கடைசி கனி சொல்கிறாங்க, இங்கே பாரு அவன் எப்படி இருந்தாலும் சரி ஃபீலிங்ஸை கொண்டு போகாத, மண்டையில் ஏற்றிக்காத, கேமை வந்து விளையாடு, மைண்டில் போட்டு குழப்பிக்காத, யாருக்கும் வந்து ஃபீல் பண்ணாத, இது வந்து விளையாட வந்த இடம், நீ வந்து நாய் வேஷம் போட்டா குலைக்கணும், யானை வேஷம் போட்டா பிச்சை எடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவார்ல, அதே மாதிரி இந்த வேஷம் போட்டது நீ ஏற்ற மாதிரி பண்ணிக்கோ, நீ FJ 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 என்னன்னா வெளியே தான் தூக்கி நான் கடாசி வாங்கின்னு சொல்லி கனி வந்து ஒரு அட்வைஸ் கொடுத்துருக்காங்க. ஆனால் ஆதிரைக்கு FJ வந்து பயங்கர அதிர்ச்சி கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ரைட்ரா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு விஷயம் தான் லைவ்ல வந்து மெயினாக போச்சு. அப்போ ஆதிரையும் திருந்துற மாதிரி இல்லை, இந்த ஈத்திரையும் திருந்துற மாதிரி இல்லை, அரோராவும் திருந்துற மாதிரி இல்லை, துஷாரும் திருந்துற மாதிரி இல்லை. FJ தான் ஓரளவுக்கு பார்த்து திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் ஓடிட்டு இருக்கேன். சரி இன்னொரு பக்கம் வியானா, அப்புறம் வந்து பார்வதி, கமருதீன், மூணு பேர் என்ன பேசுறாங்க. கமருதீன்லாம் மைக்கே இல்லை, பிக் பாஸ் தூங்கிட்டான் போல, மைக் எடுக்காம பேசிட்டு இருக்கேன். அதாவது என்னன்னா அனலைஸ் பண்றாங்க வியானாலாம், பரவாயில்ல அனலைசிங் ஸ்கில்ஸ் நல்லா இருக்கே, என்னை பத்தி இல்லை நீ திடீர்னு நல்லா இருக்க திடீர்னு கத்துற அப்படின்ற மாதிரி வியானா வந்து பார்வதியை பத்தி நல்லா உரிச்சு எடுத்துட்டா. ஓப்பனாகவே நீங்கள் வந்து இப்படி இருக்கீங்கக்கா, கொஞ்சம் இதாக இருக்குது, பயமாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டா. இல்லை அது என்னுடைய நேச்சர் தான் அப்படின்ட்டாங்க பார்வதி. அப்புறம் பரவாயில்லையே இந்த பொண்ணு இவ்வளோ டக்கு டக்குன்னு போடுறாளேப்பா, பெரிய விஷயம் தான் அப்படின்ற மாதிரி பார்வதிக்கு வியானா மேலே ஒரு கான்ஃபிடென்ட். அதே மாதிரி கமருதீனுக்கும் பார்வதிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு கான்வர்சேஷன் ஜாலியாக போயிட்டு இருக்கு. சரியா, நம்ம வந்து ஒரு கேம் ஆடுவோம், வேற மாதிரி பண்ணலாம், தீபாவளி முடியட்டும், வேற லெவலில் வச்சு செய்வோன்ற மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. எந்த லெவலில் வச்சு எந்த இடத்துல இறங்கி அடிச்சு தும்சம் பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். சரியா, மற்றபடி வேற எதுவுமே வந்து கண்டென்ட் வந்து இல்லை. ஸோ இதுதான் வந்து போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் சின்ன சின்ன கண்டென்ட்ஸ் அங்கங்கே, அவ்வளோதான். அது பேசுகிற அளவுக்குலாம் இல்லை, சும்மா அவங்கவுங்க பர்சனல் பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது தான். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் குட் பை.